இன்றைக்கி சமையல் வீடியோவில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுவையான எல்லாருக்கும் பிடித்தமான காளான் பிரியாணி தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கேன். குக்கரில் காளான் பிரியாணிக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுக்கிறாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறாங்க. நெய் சூடாகட்டும். இது கூடவே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்திக்கிறாங்க. சோம்பு, பிரியாணி சாமானமெல்லாம் சேர்த்திக்கலாங்க. அடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த ஒரு கப்பு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். அப்படியே வணக்கிக்கிறேன். வணங்கட்டும், நல்லா கலர் மாதிரி வரட்டுங்க. இந்த பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் சேர்த்திக்கிட்டால் இன்னும் வாசமாக இருக்குங்க. அடுத்து புதினா சேர்த்திக்கிறேங்க. புதினா இந்த ஒரு கப்பு புதினா சேர்த்திக்கிறேங்க. ஒரு கைப்பிடி அளவு வருங்க புதினா. புதினா வந்து எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாங்க. வணக்கினா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இந்த ஒரு கப்பு சேர்த்திக்கிறேங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. பச்சை வாசம் போகட்டும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் பொறுமையாக வச்சு வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாலே போட்டாலே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். தீ கொஞ்சம் கம்மியாக வச்சு வணக்கிக்கலாம். தக்காளி சேர்த்திக்கிறேங்க. தக்காளி பெரிய சைஸில் ஒரு மூணு தக்காளி ஆட்டம் சேர்த்திக்கிறேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளிங்க. மூணு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வணக்கிக்கிறேன். நல்லா ஒரு கொதி வரட்டும். அடுத்து தனி மிளகாத்தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். நார்மலாக எப்போதும் போடுற ம தனி மிளகாய் தூள் தாங்க. ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேங்க. அடுத்து கறி மசால் சேர்த்திக்கிறேங்க. ஒன்றரை ஸ்பூன் கறி மசால் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக சிக்கன் மசால் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசால் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் கலந்து விட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சாதத்துக்கு சேர்த்து இப்போ சே உப்பு போட்டுக்கிறதானா போட்டுக்கலாம். இந்த மசாலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ போட்டுக்கிறதானா போட்டுக்கலாம். நான் ரெண்டுத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தியாச்சு. லெமன் பாருங்கள், இந்த அளவுக்கு லெமன் புளிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு லெமனை புளிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த சைஸில் பெரிய லெமனை நல்லா புளிஞ்சு விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாங்க. லெமன் போட்டால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒரு கப்பு தயிர் சேர்த்திக்கிறேன். ஒரு கப்பு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் நல்லா கொடுக்குங்க இதுக்கு. பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு வந்திருக்குது பாருங்கள். இது கலரில் சேர்க்க தேவையில்லைங்க. பாருங்கள், கலரே நல்லா க வந்தளவுக்கு கிடச்சிருக்கு.
அடுத்து காளான் தாங்க. ரெண்டு பேக்கெட் காளான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் நல்லா போட்டு கழுவிட்டு ஒரு காளானை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாக போட்டாலே போதுங்க. அடுத்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காளான் ரொம்ப சுண்ட விட்டோம்னா எல்லாம் வற்றி போயிடும். அதனால் ரெண்டு பெரட்டு பெரட்டினதுமே வணங்க விடக்கூடாது. சீக்கிரமாக அரிசி போட்டுறணும். இல்லைன்னா காளான் சுருங்கி சின்னதாக போயிடும். அரிசி உடனே சேர்த்திக்கிற பாருங்கள். ரெண்டு பெரட்டு பெரட்டினதுமே காளான் சேர்த்திக்கிறேன். இல்லைன்னா காளான்லாம் சுருங்கி போயிடும். சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி சேர்த்திருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். இந்த அரிசியிலே கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால தண்ணி கம்மியாக தான் நான் சேர்க்க போகிறேன். சாப்பாட்டு அரிசி தாங்க, அது தகுந்த மாதிரி சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம். மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். மல்லித்தழை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். மூணு விசில் வரட்டுங்க. மூணு விசில் வந்துருச்சு பாருங்கள். சுவையான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. காளான் பிரியாணி அருமையாக இருந்ததுங்க. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. குக்கரில் போட்டு கிளற முடியாதனால தனியாக வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கிளறிக்கிறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க காளான் பிரியாணி. எல்லாமே விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் உங்கள் வீட்டில் காளான் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கிளறியாச்சு பாருங்கள். பிரியாணி எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். சுட சுட காளான் பிரியாணி ரெடி ஆகிருச்சு. கொஞ்சம் கூட மிஞ்சாது அந்த அளவுக்கு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காளான் பிரியாணி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.